घृतं दुहाना विश्वतः प्रवीता यूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் வாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவனாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மா கிராஹிர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அனைவருடைய வாழ்விலும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த நானும் அந்த எல்லாம் அல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் என்ன பலன்கள் ஏற்படுது, எது எதிலெல்லாம் நன்மையான பலன்கள் இருக்குது, எந்த விஷயத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும், இதற்காகவே இந்த காணொளிகள் நாம் பதிவு செய்கிறோம். பொதுவாக வருட கிரகங்களை ஆய்வு செய்து ஒரு வருடத்திற்குண்டான பலன்களை நாம் எடுக்கிறோம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எல்லோருக்கும் நன்மையான பலன்களை கொடுக்கட்டும். மீண்டும் ஒரு முறை அந்த இறை சக்தியை வணங்குகின்றேன். சரி, மேசராசி நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எது போன்ற பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லா வகையிலையும் ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கார். நல்ல லாபங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்திருப்பார். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கு. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியினுடைய பெயர்ச்சி நடக்குது. சரி, இரண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ரெண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல வளர்ச்சியை தான் ஏற்படுத்திட்டே இருக்கார். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவமான விஷயங்களும், உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையும், உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவமும் இருந்த காலகட்டம் இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நல்ல வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கார் இந்த குரு பகவான். குருவினுடைய பெயர்ச்சியும் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பெயர்ச்சியும் ஏற்படுது இந்த வருடத்தில். ராகு பகவான் பன்னெண்டில் இருக்கிறார், கேது ஆறில். இந்த வருடத்தில் இந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது. பன்னெண்டில் இருந்த ராகு சில சில செலவுகளையும் கொஞ்சம் அலைச்சல்கள், பயணங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். கொஞ்சம் வெளியில் படிக்கிறதுக்காக பயணம், வெளியில் வேலைக்காக பயணம், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் ஏற்படுத்திய, வெளி மாநிலங்களுக்கு பயணம், வேற ஒரு ஊர் விட்டு ஊர், இப்படி பயணங்களை ஏற்படுத்திய ராகு பகவான் இந்த வருடத்தில் பதினெட்டு ஐந்தில் பெயர்ச்சியாகிறார். அவரும் பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வர ரொம்ப விசேஷம். லாபத்தில் ராகு பகவான் வந்து உட்காருது. அவ்வளோ விசேஷமான பலன் உண்டு. ஆறில் இருந்த கேது பகவான் ஐந்துக்கு வரார். இதையெல்லாம் வச்சுட்டு இந்த மேசராசி நண்பர்களுக்கு உண்டான பலன்களை எடுப்போம். ஆரம்பத்தில் ஒரு நல்ல அற்புதமான பலன்கள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல லாபங்களை வழங்கிய சனி பகவான் பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கும் வரார். இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் எங்கே இருக்கிறார்? கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடு, பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா பதிவுகள் எப்பொழுதும் நல்ல விஷயத்தை மட்டுமே சொல்லிட்டு போகிறதுக்கானது இல்லை, எதில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது போன்ற காணொளிகள் பதிவு செய்கிறோம். சரி, பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியினுடைய ஆரம்பம் மேசராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தில் சற்று கவனமாக இருக்கணும். எதில்? விரயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படுதா முதல்ல ரொம்ப கவனமாக நிதானமாக கவனித்து பாருங்கள். இந்த செலவு உண்மையில் நமக்கு ஒரு பிற்பகுதியில் பின்னால் ஒரு நன்மையை ஏற்படுத்துமா? இந்த செலவால் நமக்கு ஒரு நன்மைகள் உண்டா? ரொம்ப கவனமாக நிதானமாக யோசித்து செலவு பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் பன்னெண்டில் சனி இருக்கக்கூடிய காலங்களில் சும்மாவே விரயங்கள் நடக்கும். நாம் தேவையில்லாத செலவுகள் செய்தோம்னா பொருளாதாரத்திலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் விரயங்கள் செய்கின்ற பொழுது இது ஒரு பிரயோஜனமான செலவாங்கிறத சிந்திச்சுட்டு செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத அலைச்சல்கள் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சம் மன குழப்பங்களும் ஏற்படும். சரியாக முடிவெடுக்க முடியல, இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியினுடைய பாதிப்பு இது போன்ற அமைப்புகளையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் நல்ல தவப்பயிற்சியும் ஒரு நல்ல சுவாச பயிற்சி, உடற்பயிற்சியெல்லாம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஏழரை சனின்னு எல்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் இதனுடைய பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்காது, பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆகையினால ஜனனகால ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு செய்துக்கணும். பொதுவான விஷயமா இந்த சனி பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய காலங்களில் ஏதாவது வாகனத்தில் தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துறது, நாம் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சிந்தனை கொண்டு வந்துடும். ஏன்னா பழைய வாகனம் செலவு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம், புதிய வாகனத்துக்கு போயிடலாங்கிற சிந்தனை வந்துடும். கொஞ்சம் வாகனத்தில் செலவுகளை எல்லாம் ஏற்படுத்துறது, தேவையில்லாத பொருளை நமக்கு ஒரு இதில் ஒரு நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்கும், இந்த தொழிலில் முதலீடு செய்கிறதுனால வளர்ச்சி இருக்கும், இந்த பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறதுனால வளர்ச்சி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நாம் போனோம்னா கொஞ்சம் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த சனி பெயர்ச்சி மேசராசி நண்பர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம். முதல்ல இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். ராகு பகவான் பதினொன்றுக்கு வரார் இல்லையா? சரி, விரயங்கள் நடந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் நமக்கு அனுகூலமாக லாபங்கள் இருக்குது, வருமானம் இருக்குது. இந்த லாபங்கள் ஏற்படுறதுல தான் விரயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாலும் சற்று கவனமாக இருந்தோம்னா பொருள் பெரிய அளவில் விரயத்தை தவிர்த்துக்கலாம். பேராசையின் காரணமாக ஏற்படக்கூடிய விரயங்களை தடுத்துக்கணும். ஏன்னா சனி பன்னெண்டுலேருந்து ராகு பதினொன்னுல இருந்தாருன்னா நிறைய லாபங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் செலவுகள் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுனுடைய பெயர்ச்சியும் நடக்குது. கேது பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வரார். ஆறில் இருந்த கேது ஐந்தாம் வீட்டுக்கு வரார். குழந்தைங்க சார்ந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நாளைக்கு அதில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டாதீங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பெரிய அளவில் நம்ம உடனடியாக புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம். எல்லாரோடையும் கொஞ்சம் இணக்கமாக போங்க. உங்களுடைய சகோதர வழியில் இணக்கமாக போகணும். ஏன்னா அஞ்சில் கேது இருந்து குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சியும் ஏற்படுது. இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினாலு ஐந்தில் மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார். மூன்றாம் வீட்டில் குரு வரக்கூடிய காலத்தில் சகோதர வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாம் ஏற்படும். அது எப்படி ஏற்படும்னா அஞ்சில் கேது இருக்கிறார். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்குள்ளார ஒரு குழப்பங்களும் ஒரு தேவையில்லாத கருத்துக்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பகவான் மூன்றில் இருக்கக்கூடிய காலத்தில் வேலை சார்ந்தவர்கள், உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையாட்கள்கிட்ட இல்லைன்னா அவர்களுக்கு நமக்கு ஒரு சரியான இணக்கம் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க, மனஸ்தாபங்கள் ஏற்படும், சகோதர வழியில் அனுகூலம் இல்லாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா குரு மூணில் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் மன தைரியங்கள் எல்லாம் குறையும். இந்த பதினாலு அஞ்சுலேருந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கொஞ்சம் மன தைரியம் குறையும். ஆபரணங்களை அடகு வைக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நகை, சொத்து, ஏதாவது ஆபரணங்கள்லாம் இருக்குதுன்னா இதை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள்னு இருக்குது. எதெல்லாம் நன்மையும் பார்க்குறோம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்க்குறோம். சுபகாரியங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா குருவினுடைய பார்வை விழக்கூடிய இடம்லாம் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் இன்னும் குறிப்பாக திருமணம் ஆகாத மேசராசி நண்பர்களுக்கு திருமணத்தில் ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் இருக்குது. திருமணம் ரொம்ப நாளாக நடக்கலை, முயற்சி பண்ணுறோன்னு சொல்கிறவங்களுக்கு திருமணத்தில் அனுகூலமான செய்திகள் உண்டு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். மேசராசி நண்பர்கள் காதலிக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்கன்னா இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு அனுகூலமான செய்திகள் உண்டு. கூட்டு முயற்சி அனுகூலமாகக்கூடிய செய்திகள் உண்டு. தந்தையார் வழியிலே அனுகூலமான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. தந்தையாரால் ஒரு நன்மையான பலன்கள் நடக்கும். தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு நல்ல மாற்றங்கள் நிகழும், நல்ல லாபங்கள் நடக்கும். நமக்கு விரயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
பொருள் செலவாகுது, பொருள் விரயமாகுதுனாலும் கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசி நண்பர்களுக்கு உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது ஏழரை சனியில் மட்டும்தான். இறை அருளால் எல்லா நன்மையான மாற்றங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசி நண்பர்களுக்கு ஏற்படணும். நானும் அந்த இறை சக்தியை மீண்டும் ஒரு முறை வழிபாடு செய்து கொள்கிறேன். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.